வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆசையின் அளவு மனிதனுக்கு அதிகமாக அதிகமாக ஆண்டவனுக்கும் நமக்கும் உள்ள தூரம் அதிகமாகும் என்பதனால் ஆசையை சீரமைக்க வேண்டும், ஆசையை ஒழிக்க முடியாது என்று அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி ஆசை சீரமைத்தல் என்ற வாழ்க்கை பாடத்தை நமக்கு கொடுக்கிறார். ஆசையினுடைய அளவு மனிதனுக்கு எல்லையற்றதாக இருக்கின்றது. அதனால் இறைவனை அடையும் தூரம் அதிகமாகி விடுகிறது. மகரிஷி பாடம் நடத்தி கொண்டே இருக்கிறார். ஒரு அன்பர் வருகிறார். சுவாமி, நீங்கள் இறை உணர்வு உணர்த்துவதாக சொன்னார்கள், அதனால் வந்தேன் சாமி, எனக்கு இறை உணர்வு பெற வேண்டும் சாமி என்று கேட்பார். அவரிடம் ஒரு பேப்பரையும் பேனாவையும் கொடுத்து உங்களிடம் எழுகின்ற ஆசைகளெல்லாம் அதில் எழுதுங்க அப்படின்னு சொல்கிறார் வேதாத்ரி மகரிஷி. அவர் என்ன செய்கிறாருன்னா, ஏதோ இம்போசிஷன் எழுதி சொன்ன மாதிரி ரெண்டு பக்கம் எழுதுகிறார் நண்பர். அதை வாங்கி பார்த்த அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி, இந்த ஜென்மத்திற்கு உங்களுக்கு இறை உணர்வு கிடைக்காதுன்னு சொல்வார். அதற்கு ஐயோ சாமி, என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்றார் அந்த அன்பர். நான் உங்களை எந்த குறையும் சொல்லவில்லை. இந்த ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு ஒவ்வொரு ஆசைக்கும் கால அவகாசம் தேவைப்படும் அல்லவா? இதையெல்லாம் நிறைவேற்றுவதற்குள் உங்கள் ஆயுள் பரியந்தம் இதே நினைப்போடவே இருந்து முடிஞ்சு விடுங்க, அதுக்கப்புறம் எப்படி இறை உணர்வு பெறுவது? எனவே உடனே அவர் என்ன நினைக்கிறாருன்னா, சரி இதை கொஞ்சம் ஆல்டர் பண்ணிக்கிட்டு வரேன்னு போய் உக்காந்து ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் இருந்ததை ஒரு பக்கமாக மாற்றுவார். அதன் பிறகு கொண்டு போனால் ஒரு எழுபது எண்பதுகளில் உங்களுக்கு இறை உணர்வுன்னாங்க. உடனே அவர் ரியலைஸ் பண்ணி தன்னை, ஆ சாமி இருங்க இன்னும் கொஞ்சம் ஆல்டர் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு இருபது ஆசைகளை எழுதியிருப்பார். அப்போதும் மகரிஷி ஐம்பது அறுபது வயதுகளில் உங்களுக்கு இறை உணர்வுன்னு. இல்லை சாமி இன்னும் சீக்கிரமாக உணரணும்னு ஆர்வத்தோடு அவர் என்ன செய்தார், அமர்ந்து எழுதிய ஆசை நான்கே ஆசைகள். ஒன்று, வீடு கட்டுதல். பொரு பெரும்பாலும் பொதுவாக எல்லோருக்கும் எழுகின்ற ஆசை, நியாயமான ஆசை, மதிக்கப்பட வேண்டிய ஆசை, இதை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்பார் வேதாத்ரி. இரண்டாவது ஆசை, மகனுக்கு ஒரு நல்ல இடத்தில் வேலைவாய்ப்பு என்று சொன்னால் அரசாங்கத்தில் வேலைவாய்ப்பு என்பது பெற்றோருடைய எண்ணம், அது எண்ணி எழுதியிருப்பார் இரண்டாவது ஆசை. மூணாவது ஆசை, மகளுக்கு நல்ல இடத்தில் வரன் அமைந்து திருமணம் நடக்க வேண்டும் என்று எழுதியிருப்பார். இதுவும் நியாயமான ஆசை, நிறைவேற்றக்கூடிய ஆசை. நாலாவது எழுதினார், இறை உணர்வு பெற வேண்டும் என்று எழுதினார். வேதாத்ரி மகரிஷி அதை வாங்கி பார்த்து, எவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு இறை உணர்வு உணர்த்த முடியுமோ நான் உணர்த்துகிறேன் என்று சொல்லுகிறார். என்ன காரணம் என்றால், ஆசையின் அளவு குறைய குறைய ஆண்டவனை நோக்கி நாம் அடியெடுத்து வைத்து விட்டோம் என்ற அர்த்தம்.
நாம் அவனை நோக்கி அடியெடுத்து வைத்து விட்டால் அவன் நம்மை நோக்கி வேகமாக வருவான் என்பதை வேதாத்திரியத்தின் ஆசை சீரமைத்தல் பயிற்சி நமக்கு உணர்த்துகிறது. அதனால்தான் யாரோ ஒரு கவிஞர், எந்த கவிஞர்னு தெரியல, இந்த பாட்டு சிறப்பாக இருக்கும், எல்லோரும் கேட்டிருக்கப்பீங்க. மண்ணின் மீது மனிதனுக்காசை, மனிதன் மீது மண்ணுக்காசை, மண்தான் கடைசியில் ஜெயிக்கிறது, இதை மனம்தான் உணர மறுக்கிறது. கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீதான் அதற்கு எஜமானன், கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன். வாழ்வின் அர்த்தம் புரிந்துவிடு, வாழ்க்கை வாரி குடித்துவிடு. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவனே மாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. பூமியை வெல்ல ஆயுதம் எதற்கு, போர் புரிய கோடரி எதற்கு, பொன்னோ பொருளோ போர்க்களம் எதற்கு, ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு. ஒருவன் ஒருவன், இந்த மாதிரி ஒரு பாட்டு போகும். இதையெல்லாம் கேட்டும் மனிதர்கள் மாற்றத்தை கொண்டு வர முடியல. அதனால தான் அருட்தந்தைவர்கள் அது ஒரு பயிற்சி முறையாக கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி நிறைவு செய்கின்றோம். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரணம் என்று விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல்நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மன வளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறைவுணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்தி மகிழ்கின்றோம். வாழ்க வளமுடன்.